வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
மக்களிடம் பணம் மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு கேரக்டர் நேரு. அவர் சொல்லுகிற மாதிரி எந்த சாதனையும் திருச்சியில பண்ணல. திருச்சியில முழுக்க அவர் தான். ஜெயலலிதாவே சொன்னாங்களே, ஸ்ரீரங்கம் திருச்சியும் காலியாட போகுது, ஜாகிரதை, தூக்கிட்டு போட போறாங்க, அவர் அது அந்த ஊர் தில்லை நகர் நேரு நகர்னு மாற போகுது அப்படின்னு ஜெயலலிதாவால் கூறப்பட்டவர். திருச்சியில எதையும் விட்டு வைக்கல. பணத்தால் ஜெயிப்பது என்பது இனிமே நடக்காத காரியம். எல்லா அரசியல்வாதியும் பணம் பண்ணதான் அரசியலுக்கு வரும். நீங்க என்ன வேணா நீ எடுத்துக்கங்க, என்னோட அனுபவத்தில் சொல்றேன். 10 கோடி செலவு பண்ணிட்டு 20 கோடி எடுக்க முடியுமா? 5 கோடி செலவு பண்ணிட்டு 10 கோடி எடுக்க முடியுமா? எம்எல்ஏ சீட் கிடைக்குமா? எம்பி சீட் கிடைக்குமா? அடுத்து வியாபாரம் ஆரம்பிக்கலாமா? டெல்லியில போய் கான்ட்ராக்ட் பண்ணலாமா? லாபி பண்ணலாமா? இப்படின்னு தான் அரசியலுக்கு வருவாங்க. பாரிவேந்தருக்கு அரசியலே தேவையில்லை. அவர் என்ன சொல்றாரு, என்னோட சமூகத்து மக்களுக்கு வாய்ஸ் இல்லை, உடையார் சமூகத்து மக்களுக்கு வாய்ஸ் இல்லை. எங்க வன்னியருக்கு பாமக இருக்கு, விசிகே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இருக்கு, சரத்குமார் நாடாருக்கு வச்சிருந்தார். இப்ப வந்து ஒருத்தர் இப்ப கொங்கு மக்கள் கட்சி கொங்கு ஈஸ்வரன் கவுண்டருக்கு வச்சிருக்காரு, வாழ் உரிமை வேல்முருகன் அவர் ஒரு வன்னி, இந்த மாதிரி வன்னியர் சங்கம் இதெல்லாம் இருக்கு. தமிழ்நாட்டில் உங்களுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ ஜாதி இல்லாம அரசியல் பண்ண முடியாது. நம்ம நாடு நல்லா இருக்கணுங்க, தமிழ்நாடு நல்லா இருக்கணும், உருப்படியா இருக்கணும் அப்படின்னு பாக்குறாரு தவிர எனக்கு 4 10 கோடி சேர்க்கணும் அவர் பார்க்காத பணமா என்னத்த பணம் போறாரு, பணத்தை வச்சு அவரே சொன்னாராம், நான் போனா பணம் இல்லை என்னங்க பண்ண போறோம், வேஷ்டியோட உருவின்னு தான் அனுப்ப போறோம், நல்லது பண்ணணும்னு வர்றாரு. ஆனா அந்த மக்கள் புரிஞ்சுட்டு இருக்காங்களா? புரிஞ்சுட்டாங்க. பாரிவேந்தர் அள்ளி அணைக்க போறாங்க. பயங்கர ஷாக் வரப்போகுது டிஎம்கே. நீங்க வந்து கார்த்தி சிதம்பரம் தோக்கிறதோ மத்தவங்க தோக்கிறதோ கூட பெரிய ஷாக் இல்ல. டிஎம்கேவோட ஷாக்கு பெரம்பலூர்ல இருந்து ஆரம்பிக்க போகுது. நெஹ்ரு நினைச்சிட்டு இருக்காரு காமராஜர் மாதிரி படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன், அதெல்லாம் இனிமே வேலைக்கு ஆகாது. ஓ அருண் நேரு வந்துட்டார் எம்பியா, ரெண்டு கத்து கத்துவார் பார்லிமெண்ட்ல, கூச்சல் போடுவாரு, ஒழிக ஒழிகாம் பாரு, கோபேக் மோடியும் பாரு, ஏம் செங்கும் பாரு, செங்கல் பாரு, என்னத்த பண்ணுவார் தொகுதிக்கு? பாரிவேந்தர் போய் கேட்போம், மெடிக்கல் காலேஜ் கொண்டா, இன்ஜினியரிங் காலேஜ் கொண்டா, அது கொண்டா, டேம் போடு, ரோடு போடு. அவர் சொன்னா பிஜேபி கேட்கும், அருண் நேரு சொன்னா பிஜேபி கேட்குமா அப்படின்னாரு. ஷாக் ஆயிட்டேன். இத்தனைக்கும் அவர் எஸ்எல்சி.
newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரகாஷ் சாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பெரம்பலூர் தொகுதியில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது? திமுக சார்பாக கே என் நேரு அவர்களுடைய மகன் அருண் நேரு நிற்கிறாரு, அதிமுக சார்பாக சந்திரமோகன் நிற்கிறாரு, அதே மாதிரி பிஜேபி சார்பாக பிஜேபி கூட்டணியின் சார்பாக ஐஜேகே கட்சியிலிருந்து பாரிவேந்தர் அவர்கள் நிற்கிறாங்க. யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது?
பெரம்பலூர்ல வந்து அருண் நேரு, சந்திரமோகன், ரெட்டை இலை, பாரிவேந்தர். சரி, இது வந்து இந்த தொகுதி ஆல்ரெடி எம்பி பாரிவேந்தர் போன வாட்டி நல்ல ஒரு கன்சிடரபிள் மார்ஜினில் ஜெயிச்சார். ஆனால் அப்போ டிஎம்கே சிம்பிளில் நின்றார். ஆனால் இருந்து கூட அவர் வந்து டிஎம்கே கேண்டிடேட் மற்ற தொகுதியில் பண்ணாத நல்ல வேலைகளை பெரம்பலூரில் பண்ணியிருக்கார். சரி, இந்த வாட்டி என்ன நடக்கும்? டிஎம்கே கூட்டணியிலேருந்து வெளியில் போனதுனால அருண் நேரு போட்டிருக்காங்க. நேரு வந்து பணபலம் படைபலம் மிக்கவர்.
ஆனால் அவர் செல்வாக்கெல்லாம் ட்ரிச்சியோடு நின்று போச்சு. தமிழ்நாடு முழுக்க நேருக்கு அந்த அளவுக்கு பாப்புலர் கிடையாது. அது இல்லாமல் அருண் வந்து சின்ன பையன், அவர் வந்து இப்போ தான் கட்சியில் வந்திருக்கார். சரி, உதயநிதியோட சப்போர்ட் இருக்குன்னு சொல்லலாம், உதயநிதியோட பேக்கிங் இருக்குது, நேரு பல வருஷமாக இருக்கார். மக்கள் என்ன திங்க் பண்ண தொடங்கிட்டாங்க, நான் சார் இது எப்போ பார்த்தாலும் அப்பா பிள்ளை அப்பா பிள்ளை அப்பா பிள்ளை வந்துட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி, அவர் ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி, இங்கே பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசு, அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அவர் பொன்முடி, அப்புறம் வந்து துரைமுருகன், இது பி சிதம்பரம், இங்கே நேரு. மக்கள்கிட்ட போய் நீங்கள் வந்து பணம் கொடுத்து ஒரு குறிப்பிட்ட மக்களை வாங்கலாம். இந்த ஸ்லம் டுவெல்லர்ஸ் அந்த மாதிரி பீப்புளை. படித்தவங்க மிடில் கிளாஸு பணம் வாங்கி ஓட்டு போடுறதா இல்லை. உங்களை மாதிரி யூடியூப் பண்ணுற நல்ல காரியம். எங்கள் கிராமத்துக்கு போயிருந்தேன், சேலம் பக்கத்தில் குக்ராம், மொத்தமே 50 வீடு தான் இருக்குது. என் கோயில் பூசாரி கேட்டார், நாங்கள் யார் ஜெயிப்பான்னார். உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் தான் யூடியூப் பார்க்குறேனே. மக்களிடம் பணம் மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு கேரக்டர் நேரு. அவர் சொல்லிக்கிற மாதிரி எந்த சாதனையும் ட்ரிச்சியில் பண்ணல. ட்ரிச்சியில் முழுக்க அவர் தான். ஜெயலலிதாவே சொன்னாங்களே, ஸ்ரீரங்கம் ட்ரிச்சியும் காலியாட போகுது, ஜாகிரதை, தூக்கிட்டு போட போகிறாங்க, அவர் அது அந்த ஊர் தில்லை நகர் நேரு நகர்னு மாற போகுது அப்படின்னு ஜெயலலிதாவால் கூறப்பட்டவர். ட்ரிச்சியில் எதையும் விட்டு வைக்கல. இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்ராஸ் முழுக்க. பணத்தால் ஜெயிப்பது என்பது இனிமேல் நடக்காத காரியம். ஜனங்க கேண்டிடேட்டை பார்த்து அறிந்து ஓட்டு போடுற காலம் 2024. சரி, பாரிவேந்தருக்கு என்னங்க அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ்? எல்லா அரசியல்வாதியும் பணம் பண்ண தான் அரசியலுக்கு வரான். இது என்ன வேணால் நீ எடுத்துக்கங்க, என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். 10 கோடி செலவு பண்ணிட்டு 20 கோடி எடுக்க முடியுமா? 5 கோடி செலவு பண்ணிட்டு 10 கோடி எடுக்க முடியுமா? எம்எல்ஏ சீட் கிடைக்குமா? எம்பி சீட் கிடைக்குமா? அடுத்து வியாபாரம் ஆரம்பிக்கலாமா? டெல்லியில் போய் கான்ட்ராக்ட் பண்ணலாமா? லாபி பண்ணலாமா? இப்படின்னு தான் அரசியலுக்கு வருவாங்க. பாரிவேந்தருக்கு அரசியலே தேவையில்லை. அவரோட தொழில் அதிபர், கல்வி தந்தை, பல மெடிக்கல் இன்ஜினியரிங் தமிழ்நாட்டில் முதல் முதல்ல துவக்கப்பட்ட பல பல்கலைக்கழகங்கள் SRM 1. அங்கே மெரிட் பேசிஸில் எவ்வளோ எவ்வளோ குழந்தைங்களோட மருத்துவ கனவை நனவாக்கினார். அந்த புண்ணியமே அவரை கரை சேர்க்கும். மருத்துவக் கல்லூரிலாம் நினச்சி கூட பார்க்க முடியாத காலகட்டங்களில் நல்லா படிக்கிறவங்களுக்கு மருத்துவக் கல்லூரி அட்மிஷன் வாங்கி எவ்வளோ பேருக்கு சைலண்ட்டாக உதவி பண்ணியிருக்கார். ஒரு பேரண்ட் சொன்னார், அட்மிஷன் கிடச்சது பையனுக்கு, சீட் கட்டல, சீட் கிடச்சிடுது, பணம் கட்டல. கூப்பிட்டு கேட்டாங்களா காலேஜ்லேருந்து, பணம் இல்லைன்னாராம். சரி ஐயா பாரிவேந்தர் போய் பாருங்கன்னாராம். ஏன் பணம் கட்டலைன்னாராம்? பணம் இல்லைன்னாராம். நீ யாருன்னு கேட்டாராம். ஒர்க்கர்னாராம். போ பணம் கட்டியாச்சுன்னாராம். அவர் சொல்லி அழுதார். இது வந்து பப்ளிசிட்டிக்காக விளம்பரத்துக்காகவோ இல்லை, அவர் பணம் பண்ண அரசியலுக்கு வரல. சரி, அப்போ ஏங்க அரசியலுக்கு வர்றாரு? பணம் பண்ண வரலன்றீங்க, வேற என்ன ஆதாயம்?
வேற எதற்காக இந்த அதுவும் இந்த வயதுல?
அவர் இந்த விஷயம் என்ன பண்ண போகிறாரு? அவர் எக்கச்சக்கமாக பணம் சேர்த்தாச்சு லீகல் முறையில்.
வியாபாரம், தொழில், டிரான்ஸ்போர்ட்டு, ஹோட்டல். எங்க ஒரு தொழிலதிபர்னா வளர்ச்சி தான் முக்கியம். நீங்கள் லட்ச ரூபா சம்பாரிச்சா அடுத்த மாதம் 10 லட்சம், அடுத்த வருஷம் 5 கோடி, அடுத்த வருஷம் 50 கோடி, அப்படி தான் தொழிலதிபர் போவாங்க. டிவிஎஸ், சிம்சன் அப்படி தான் உயர்ந்தது. அம்பானி, அதானி அப்படி தான் உயர்றாங்க. நம்ம தொழில் முனைவோரை ஊக்குவித்தாதான். இப்போ பாரிவேந்தர் கல்லூரி கட்டுறதுல வருமானத்தில் எவ்வளோ இன்கம் டேக்ஸ் போகுது, எவ்வளோ சேல்ஸ் டேக்ஸ் போகுது, ஜிஎஸ்டி போகுது, அதெல்லாம் வருமானம் தானே. கள்ள நோட்டு அடிக்கிறாங்க இல்லையே, நியாயமான முறையில். சரி, இப்போது இவர் ஏன் அரசியலுக்கு வராருங்க? அவர் என்ன சொல்கிறாரு, என்னோட சமூகத்து மக்களுக்கு வாய்ஸ் இல்லை, உடையார் சமூகத்து மக்களுக்கு வாய்ஸ் இல்லை. ஏங்க, வன்னியருக்கு பாமக இருக்கு, விசிகே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இருக்குது, சரத்குமார் நாடாருக்கு வச்சிருந்தார், ஜி.கே. வாசன், அந்த மாதிரி இப்போ வந்து ஒருத்தர் ஒருத்தர் இப்போ கொங்கு மக்கள் கட்சி, கொங்கு ஈஸ்வரன் கவுண்டருக்கு வச்சிருக்காரு, வாழ் உரிமை வேல்முருகன் அவர் ஒரு வன்னி, இந்த மாதிரி வன்னியர் சங்கம் இதெல்லாம் இருக்குது. தமிழ்நாட்டில் உங்களுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ ஜாதி இல்லாமல் அரசியல் பண்ண முடியாது, முடியாது, இம்பாசிபிள். ஜாதினால மற்றவங்களுக்கு தொல்லை வராத வரைக்கும் ஜாதி பெருமை பேசுறது தப்பு கிடையாது. மற்றவங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது. எங்கள் ஜாதியில் ஒருத்தர் கலெக்டர் ஆகிட்டா, எங்கள் ஜாதியில் ஒருத்தர் எம்பி ஆகிட்டாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு அந்த சமுதாய மக்களில் யாரும் இல்லை. அவர் பார்த்தா அந்த சமுதாய மக்கள் நலிஞ்சு போச்சு, யாருமே கவனிக்கலை, தூக்கி விடுறா சமுதாயத்தை. ஐஜிகே தொடங்கு பணம் பண்ண அவர் கட்சி துவக்கிறதா இருந்தால் டிஎம்கே ஏடிஎம்ல போய் சேர்ந்திருப்பார். இப்போ ஜெகத் ரட்சகனோடவா ஒரு கோடீஸ்வரன் பார்க்க முடியும்? துரைமுருகன் பையனோடவா? அள்ளு அள்ளுன்னு அள்ளுனாங்க, அங்கே லேண்டே காணோம், குவாரின்னாங்க, குவாரியும் காணோம், ஒன்றும் காணோம். பல லட்சம் பல ஆயிரம் கிலோமீட்டர் பேரன் ஆகுது, சந்திரமண்டலம் மாதிரி போயிடுச்சு. அந்த மாதிரிலாம் பாரிவேந்தர் பண்ணியிருக்கலாம், அவரால் பண்ண முடியாது கிடையாது. டிஎம்கே ஏடிஎம்கே போய் தான் கான்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த மனுஷர் ஏதோ ஏதோ பண்ணலாயா, வயசாகி போச்சு, இந்த மக்களுக்கு நல்லது பண்ணலாம், நம்ம மக்களுக்கு ஏதோ செய்வோம் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்தார். நான் சொல்ல வித அந்த ஜேர்னலிஸ்ட்டாக நான் பாரிவேந்தரை ஸ்கேன் பண்ணேன். நல்லது கெட்டது, என்ன பண்ணார், தப்பு பண்ணார், ரைட் பண்ணாரா, நல்லா நடந்தாரா, யோகியமானவரா, கெட்டவரா, நல்லவரா. அவர் டிஎம்கே சிம்பிளில் போட்டி போட்டால் கூட சுதந்திரமாக இருந்தார், அடிமையாக இல்லை. நீங்கள் சிம்பிள் கொடுத்தீங்க, பார்லிமெண்ட்டில் நல்லா பேசினார், நல்ல எஜுகேஷனை பற்றியோ சப்ஜெக்டை பற்றியோ. சரி, என்னதான் இருந்தாலும் ஒரு கல்வியை நடத்துகிறவங்களுக்கு கல்வியோட அருமை தெரியும். பாரிவேந்தர் சொல்லுவாராம், இந்த பசங்க நல்லா படித்து முன்னுக்கு வரட்டேன்ப்பா, நாடு அப்போ தான் முருபிடும், சாராயத்தை குடிச்சிருந்தா வேலை நடக்காதுப்பா. அவங்க காலேஜ் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, கஞ்சா மது போதை சாராயம் வந்தால் உடனே டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. பல காலேஜில் சாராயம் விற்கிறான். எஸ்ஆர்எம்மில் கஞ்சா சாராயம் போதை நியூஸ் வந்து அடுத்த நாள் டிஸ்மிஸ், எங்கே வேணா எந்த கோர்ட்டுக்கு வேணால் போய்க்கோ, தூக்கி போட்டுருவார். டிசிப்ளின் முக்கியம். ஏன்னா அவர் ட்ரீம் எல்லாம் நம்ம நாடு நல்லா இருக்கணுங்க, தமிழ்நாடு நல்லா இருக்கணும், உருப்படியாக இருக்கணும் அப்படின்னு பார்க்குறாரே தவிர எனக்கு 4 10 கோடி சேர்க்கணும் அவர் பார்க்காத பணமா என்னத்த பண்ண போகிறார்? பணத்தை வச்சு அவரே சொன்னாராம், நான் போனால் பணம் இல்லை என்னங்க பண்ண போகிறோம், வேஷ்டியோட உருவின்னு தான் அனுப்ப போகிறோம், நல்லது பண்ணணும்னு வர்றார். ஆனால் அதை மக்கள் புரிஞ்சுட்டு இருக்காங்களா? புரிஞ்சுட்டாங்க. இந்த தேர்தலில் பாரிவேந்தரை அள்ளி அணைக்க போகிறாங்க. பயங்கர ஷாக் வரப்போகுது டிஎம்கேக்கு. நீங்கள் வந்து கார்த்தி சிதம்பரம் தோக்கிறதோ மற்றவங்க தோக்கிறதோ கூட பெரிய ஷாக் இல்லை. டிஎம்கேவோட ஷாக்கு பெரம்பலூர்லேருந்து ஆரம்பிக்க போகுது. நெஹ்ரு நினச்சிட்டு இருக்காரு காமராஜர் மாதிரி படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன். காமராஜர் சொன்னாராம் சீனிவாசன் படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன்னு. அதெல்லாம் இனிமேல் வேலைக்கு ஆகாது. நெஹ்ருவோட செல்வாக்கு ட்ரிச்சியோடு முடிஞ்சு போச்சு, அதுக்கு தாண்டி வராது. ட்ரிச்சியில் போட்டி போட்டிருந்தாங்கன்னா அருண் நேரு ஜெயிச்சிருக்கலாம். அங்கே தான் நீங்கள் துறை வைக்க கொடுத்துறீங்களே, அவர் தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்காரு. அதனால் பெரம்பலூர் மக்கள் பார்த்தாங்க இவர் உண்மையாக சரி. இப்போ பெரம்பலூர் மக்கள் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசினேன், அந்த ஊருக்காரர் கூப்பிட்டாரு, நாங்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க? பாரிவேந்தருக்கு. ஏங்க பாரிவேந்தர் போடுறீங்க? சார் எங்களுக்கு டெல்லியில் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வேணும் சார், அடுத்த கவர்மெண்ட்டு பிஜேபி தான் வரப்போகுது டெல்லியில். அது சின்ன குழந்தை கூட தெரியும், மோடி தான் பிரைம் மினிஸ்டர், ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆக முடியாது. சரி, ராகுல் மோடி பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு என்ன நல்லது நடக்கும்? இப்போது அருண் நேரு வந்துட்டார் எம்பியா, ரெண்டு கற்று கத்துவார் பார்லிமெண்ட்டில், கூச்சல் போடுவார், ஒழிக ஒழிகாம்பார், கோபேக் மோடியும்பார், ஏஎம் செங்கும்பார், செங்கல்பார். என்னத்த பண்ணுவார் தொகுதிக்கு? பாரிவேந்தர் போய் கேட்போம், மெடிக்கல் காலேஜ் கொண்டா, இன்ஜினியரிங் காலேஜ் கொண்டா, அது கொண்டா, டேம் போடு, ரோடு போடு. அவர் சொன்னால் பிஜேபி கேட்கும், அருண் நேரு சொன்னால் பிஜேபி கேட்குமா அப்படின்னார். ஷாக் ஆகிட்டேன். இத்தனைக்கும் அவர் எஸ்எல்சி, ஒரு பெரிய போஸ்ட் கிராஜுவேட்டோ எம்பிபிஎஸ்ஸோ டாக்டர் கிடையாது, ஒரு சாதா ஒரு தெரிஞ்ச ஃபேமிலி ஃப்ரெண்டு. நான் எங்கிட்ட எல்லோரும் கேட்பேன், எல்லா ஊர்லேயும் குற்றிச்சி மதுரையெல்லாம் யாருக்கு போட போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்கன்னு. இவர் கொடுத்த ரீசன் எனக்கு கரெக்டாக பட்டுது. பாரிவேந்தர் போனாலும் ஒரு ஏதாவது வாங்கி கொடுப்பார். அருண் நேருக்கு போட்டு என்ன புரியாதுன்னா எதிர்கட்சி. இப்போ நீங்கள் காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக வரப்போகிறது டெல்லியில் உறுதியாச்சுன்னா அருண் நேருக்கு போடலாம்ப்பா, ஆனால் டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணி அருண் நேரு நல்ல இண்டஸ்ட்ரி வாங்கி கொடுப்பாரு. பாரிவேந்தர் பிரமாதமான பிளான்லாம் வச்சுருக்கார். அவர் மட்டும் ஜெயிச்சு முடித்த உடனே அந்த தொகுதி எப்படி மாத்துறான்னு பாருங்க. ஆனால் ஈஸியாக ஜெயிப்பாரா? கேட்க வாக்கா? இல்லை, கஷ்டப்பட்டு தான் ஜெயிக்கணும். ஜெயிப்பார், ஆனால் சிரமப்பட்டு ஜெயிப்பார். லாஸ்ட் டைம் மாதிரி ஸ்வீப்பிங்லாம் வராது. பட் பாரிவேந்தரால் அந்த ஊருக்கு நல்லது நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். அருண் நேரு ஜெயித்த உடனே எங்கே போய் இருக்க போகிறாரு? தில்லை நகரில் இருக்க போகிறாரு. அதான் அவர் ஊர்.
அவர் அந்த ஊரே கிடையாது. திருச்சிக்கு போய் பார்க்கணும். இவர் சொல்லிட்டார், நான் வாரத்துக்கு 3 நாள் நான் வந்துடுறேன், எனக்கு என்ன என் பிள்ளை காலேஜை பார்த்துக்கிறான், ஒரு பிள்ளை யூனிவர்சிட்டி பார்த்துக்கிறான், எனக்கு நான் மக்கள் பணி பண்ணுறேன்ப்பா, நான் வந்து நான் வீடு எடுத்து தங்குறேன்ப்பா அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. ஸோ ஜனங்க இதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பாரிவேந்தருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நான் கருதுறேன்.
அது மக்கள் மத்தியில் செல்வாக்கு எப்படி இருக்கு? அங்கே உள்ள தொகுதி மக்கள் வந்து இந்த 5 வருஷம் அவர் தான் எம்பியா இருந்திருக்காரு, அவங்களோட ஆதரவு எப்படி இருக்குது?
போகிற இடம்லாம் காங்கிரஸ் எம்பி அடிச்சு விரட்டுறாங்க தெரியுமா? கேள்விப்பட்டீங்களா? ஜோதிமணி, கார்த்தி சிதம்பரம், அது சொல்லிட்டே போகலாம். மதுரையில் சூவங்கடை ஆட்சி விரட்டுறாங்க. ஆனால் பாரிவேந்தர் யாரும் திட்டல, வாழ்த்துறாங்களோ இல்லையோ, ஏன் வந்தீங்க, ஓட்டு கேட்டு வந்தீங்களான்னு கேட்கல. ஏன்னா அவர் ஏதோ பண்ணியிருக்காரு. இப்போது நம்மளே மக்கள் மனசாட்சி உள்ள யாருமே நல்லது பண்ணவங்களை திட்ட மாட்டாங்க. பாமர மக்கள் ஏதோ பண்ணாப்பா. இப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்க, 1000 ரூபா கொடுக்குறாருப்பா ஸ்டாலின், ஏதோ பண்ணுறாருப்பா, அந்த பச்சாதாபம் இருக்குது. ஸ்டாலின் மேலே பச்சாதாபம் இருக்குது. 1000 ரூபா கொடுக்குறாருப்பா, பஸ் ஃப்ரீயாக கொடுக்குறாருப்பா அப்படின்றவங்க இவர் தொகுதிக்கு பண்ண நல்ல காரியங்கள் மனசில் வச்சிட்டு இருக்காங்க. அதனால் எங்குமே பாரிவேந்தருக்கு எதிர்ப்பு இல்லை. நான் பார்த்த வரைக்கும் போ, திரும்பி போ, அடிச்சு போ, வர எதிர்ப்பு இல்லை. ஆதரவு இருக்கா இல்லையான்னு கேட்டிங்கன்னா டிபெண்ட்ஸ். எதிர்ப்பு இல்லாத வரைக்கும் பெரிய விஷயம். இப்போ இருக்கிற காலகட்டங்களில் சிட்டிங் எம்பிலாம் அடிச்சு விரட்டுறாங்க. அந்த மாதிரி பாரிவேந்தர் பண்ணலையே.
இந்த அளவில் தான் மக்கள் ஆதரவு அவருக்கு இருக்கு.
நர்சரி ஸ்கூல் நடத்தியிருந்தார் வெஸ்ட் மாம்பலத்தில், நர்சரி ஸ்கூல். அப்போ யாருமே அவர் சப்போர்ட்டே பண்ணல. ஒரு சின்ன ஒரு பள்ளிக்கூடம் நடத்தியிருந்தார், வேலை பண்ணி சொந்த உழைப்பில் மேலே வந்தார். ராமச்சந்திராவாது எம்ஜிஆர் சப்போர்ட்டு, மீதி எல்லாருமே எம்ஜிஆர் சப்போர்ட்டு. இவர் எந்த அரசியல் பின்புலமும் இல்லாமல், எந்த அரசியல்வாதி பின்புலமும் இல்லாமல் ஒரு நர்சரி ஸ்கூல் வெஸ்ட் மாம்பலத்தில் ஆரம்பித்து அதுலேருந்து இன்னைக்கு university chancellor, college, medical college, SRM hospital வந்திருக்காருன்னா அந்த மனிதனோட கடின உழைப்பை தவிர லஞ்சம், ஊழல், அரசியல்வாதி சப்போர்ட்டு, கவர்மெண்ட் சப்போர்ட்டு எதுவுமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார் உங்கள் நேரத்துக்கு.
Thank you, நன்றி.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. பயம் எதற்கு?